ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு எவ்வளோ முடி கொட்டினாலும் சரி இந்த சீரம் நம்ம யூஸ் பண்ணாவே போதும், முடி கொட்டுறது கம்ப்ளீட்டாக நமக்கு ஸ்டாப் ஆகிட்டு முடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கு இந்த சீரம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தலையில் கை வச்ச உடனேயே நிறைய பேருக்கு முடி கொட்டி அப்படியே கையிலேயே பிடுங்கிட்டு வரும். நமக்கு தலையில் சீப்பே வைக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. சீப்புலேயே அவ்வளோ முடி கொட்டிகிட்டு இருக்கும். அப்படி இருக்கிறவங்க கூட இந்த சீரம் யூஸ் பண்ணதுலேருந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கிது, நமக்கு நல்லாவே முடி வளருது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதை நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் அட என்னடா இது சீப்பில் ஒரு முடி கூட வரலையே அப்படின்னு நமக்கே தோணும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும் இது. இந்த அளவுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. இதுக்காக நம்ம வந்து மூணு வாழைப்பழங்கள் எடுத்து வச்சுருக்கிறேன். எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம், நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கணும். இந்த வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய தோலை மட்டும் இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. வாழைப்பழத்தில் விட்டமின் ஏயும் பயோட்டினும் அதிகமாக இருக்குது. இதனாலேயே நம்முடைய முடி வளர்ச்சிக்கும் முடி நல்லா ஷைனிங்காக இருக்கிறதுக்கும் இந்த வாழைப்பழம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த வாழைப்பழத்தை இந்த மிக்சி ஜாரில் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. நம்ம மூணு வாழைப்பழம் எடுத்துருக்குறோம். இந்த மூணு வாழைப்பழங்களையும் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரை க்ளோஸ் பண்ணிடலாங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கலை. நாலஞ்சு முறை நல்லா சுற்றி எடுக்கும்போது நல்ல ஃபைன் பேஸ்ட்டு நமக்கு அரைஞ்சு கிடைக்கும். இது நல்லா அரைஞ்சு வரணும். நமக்கு எந்த விதமான கட்டியும் நமக்கு இதில் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை இதில் போட்டுக்கலாங்க. நம்ம தண்ணி சேர்க்காம இருந்தாலும் வாழைப்பழம் இந்த மாதிரி நல்ல பேஸ்ட் மாதிரி அரைஞ்சு கிடைக்கும். நிறைய பேருக்கு தலைக்கு குளிச்சா ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, முடி ரொம்ப ட்ரை ஆகி பரபரன்னு இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப பறந்து இருக்கிற முடியையும் நல்ல ஷைனிங்காக மாற்றக்கூடிய சக்தி இந்த வாழைப்பழத்துக்கு இருக்குது. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் முட்டை தான். ஒரே ஒரு முட்டையை இந்த மாதிரி இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு முட்டை ஸ்மெல்லு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னா நீங்கள் முட்டையை எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக ஆமணக்கு எண்ணெயில் ரெண்டு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. அல்லது முட்டையில் இருக்கக்கூடிய வெள்ளைக்கரு மட்டுமே கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு முட்டை ஃபுல்லாகவே இதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஸ்பூன் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுக்கும்போது தான் இந்த வாழைப்பழம் கூட இது நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் விட்டமின் இ கேப்சியூல் தான். நம்முடைய முடி வளர்ச்சிக்கும் சரி, நம்முடைய முகம் நல்ல பொலிவாக இருக்கிறதுக்கும் விட்டமின் இ ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த விட்டமின் இயில் ரெண்டு கேப்சியூல் மட்டும் எடுத்துக்கலாம். இது இருக்கக்கூடிய ஆயிலை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி அதில் ஊற்றிக்கலாங்க. இது எல்லா மருந்து கடைகளுமே கிடைக்குங்க. இப்போ இந்த மாதிரி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம போட்டிருக்கக்கூடிய ஆயிலும் இந்த வாழைப்பழமும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த அளவுக்கு நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகி கிடச்சிருக்குது. இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. தலைமுடி அதிகமாக கொட்டி முன்பகுதியில் நிறைய வழுக்க இருந்தால் அந்த பகுதியிலலாம் நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடும்போது ரெண்டு மூணு முறை அப்ளை பண்ணி விட்டாவே சின்ன சின்ன முடிகள் வரதை நாமளே பார்க்க முடியும். அதே மாதிரி முடி உதிர்வு பிரச்சனை அதிகமாக இருந்தாலும் இதை யூஸ் பண்ணும்போது நமக்கு முடி உதிர்வு கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடுங்க.
இதை அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு நிறைய டவுட் வரலாம். தலையில் ஏற்கனவே எண்ணெய் வச்சு முடி பிசு பிசுப்பாக இருந்தால் இதை அப்ளை பண்ணலாமா அப்படின்னு. ஏற்கனவே எண்ணெய் வச்சு முடி பிசு பிசுப்பாக இருந்தாலும் நாம் இதை அப்ளை பண்ணலாங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நமக்கு. இதை நாம் ஒரு அரை மணி நேரம் தலையில் அப்படியே வச்சுக்கணுங்க. இப்போ நாம் ஒரு கப் அளவுக்கு கஞ்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். கஞ்சி நம்ம வடிக்கும்போது கிடைக்கக்கூடிய தண்ணி தான். கஞ்சி தண்ணிலையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமான தண்ணி வருது அப்படின்னா அடிப்பகுதியில் வரக்கூடிய அந்த கெட்டியான தண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கணும். அதுவே ஒரு கப் அளவுக்கு நம்ம எடுத்துக்கணுங்க. கெட்டியான கஞ்சி தண்ணி எடுக்கும்போது தான் நமக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ நம்ம கூடவே எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், அதாவது இதை ஆளி விதைகள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதில் அதிகப்படியான புரதச்சத்து, மேங்கனீஸ் சத்து அப்படின்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. அது கூடவே நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்துருக்குறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் கறிவேப்பிலை நம்முடைய முடி வளர்ச்சியை அதிகரிக்கும். அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனுக்கு வெந்தயம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் ஒரு தடவை இந்த தண்ணியில் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நாம் இந்த பாத்திரத்தை அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம இந்த மாதிரி நல்லா சூடு பண்ணணும். இந்த கொதிக்க வைக்கிறதுலையும் பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் இருக்குது, அளவுக்கு அதிகமாக நம்ம கொதிக்க வைக்கக்கூடாது. நம்ம ரொம்ப நேரம் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வச்சு கொதிக்க வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த ஃப்ளாக்ஸீட்லேருந்து இருக்க வரக்கூடிய அந்த ஜெல்லெல்லாம் ரொம்ப டைட் ஆகிடும். அதனால் முதல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும். அதே மாதிரி கொதிக்கும் போது கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கடைசியாக ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுக்கணும். மொத்தம் நாலு நிமிஷம் நாம் இதை கொதிக்க வச்சாவே போதுங்க. அதுக்கப்புறம் நாம் இதை கீழே தூக்கி வச்சிடலாம். இதை நாம் கீழே தூக்கி வச்சு ஃபேன் காற்றுல வச்சு ஒரு நிமிஷம் ஆற விடணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி வடிகட்டி எடுத்தாவே போதுங்க. ரொம்ப ஆற விட்டோம் அப்படின்னா அந்த ஜெல்லு டைட் ஆகி இந்த தண்ணி நமக்கு தனியாக கிடைக்காது. எல்லா தண்ணியும் இது கூடவே ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிடும். அதனால் என்ன பண்ணணும்னா உடனடியாகவே லைட்டாக சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துடணும். அப்போ தான் இந்த தண்ணி முழுசாக நமக்கு கிடைக்குங்க. நாம் இதை கையில் எடுத்து பார்த்தோன்னா நல்லா ஜெல்லு மாதிரியே இருக்கும், அதே சமயத்தில் தண்ணி மாதிரியும் இருக்கும் கொஞ்சம். இதை நாம் யூஸ் பண்ணுற விதம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதை நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா தலைக்கு குளிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தலை ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விடணும். இதை அப்ளை பண்ணும்போது தலையில் ஏற்கனவே எண்ணெய் பசை இருந்தாலும் ஒன்றும் ஆகாது, அதே வச்சுட்டே நம்ம அப்படியே அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி முடியோட வேர்க்கால்களை படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி நல்ல ஒரு மசாஜிங்கும் கொடுத்துக்கணுங்க. இதை நாம் ஒரு அரை மணி நேரமாவது தலையில் நல்லா ஊற விடணும். அதுக்கப்புறம் நம்ம ஷாம்பு போட்டு கூட குளிச்சுக்கலாங்க. இப்போ நாம் ஒரு இடிக்கல் எடுத்துக்கலாம். இதில் நாம் ஒரு மூணு கொத்து அளவுக்கு வேப்பிலைகள் எடுத்துக்கலாங்க. வேப்பிலையை போடுறதுக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டு அதை நல்லா தொடச்சிட்டு போடணும். தண்ணி தன்மை எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம்.
அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடியது முக்கியமான பொருள், அதாவது ரோஸ்மேரி இலைகள் தான். இந்த ரோஸ்மேரி இலைகள் நிறைய பேருக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷான இலைகள் கிடைச்சா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நாட்டு மருந்து கடைகளில் இந்த மாதிரி காய வச்சு விற்பாங்க, அது கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் தட்டி எடுத்தோம்னா இது ஓரளவுக்கு நமக்கு நல்லா கொர கொரன்னு இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கக்கூடியதை ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாங்க. தலைமுடி உதிர்வை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணி புதிய முடிகள் வர வைக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு சின்ன பாத்திரத்துலேயோ அல்லது ஒரு கரண்டிலேயோ எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நாம் இதில் சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் தேங்காய் எண்ணெய் தான். செக்கெண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இந்த கரண்டி நிரம்புற அளவுக்கு ஊற்றி வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். இது சூடு ஆக ஆக இந்த இலைகள் இருக்கக்கூடிய அந்த பச்சை கலர் இந்த எண்ணெயிலேயே வந்துடும். ஒரு முறை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. நிறைய பேருக்கு தலைமுடி கொட்டுது அப்படிங்கிறதுக்காக தலையில் பேக் போடுவாங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு ஒத்துக்காது. பேக் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்தா கூட சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஓவராக கோல்ட் ஆகுது, ஜலதோஷம் ரொம்ப வருது அப்படின்னு பயப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. தலைவலி பிரச்சனையோ அல்லது நமக்கு ஜலதோஷ பிரச்சனையோ அப்படி எதுவுமே வராது. இப்போது ஓரளவுக்கு நல்லா கருப்பு கலரில் வந்ததுக்கப்புறமா இதை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன மெலிசாக இருக்கக்கூடிய ஒரு காட்டன் துணி எடுத்து நம்ம காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த எண்ணெயை அதில் ஊற்றிக்கலாங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ நாம் இதை க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி டைட்டாக கட்டி வச்சுக்கலாங்க. இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த மெத்தடில் நம்ம யூஸ் பண்ணும்போது தான் நமக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய முடிகள் கொட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த இடத்துலலாம் புதிய முடிகள் ஒரே மாதத்தில் வர்றதை நாமளே பார்க்க முடியும். வச்சுக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் ஆற விடணும். தலைக்கு ஷாம்பு போட்டு குளித்ததுக்கு அப்புறமா முடி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நாம் எண்ணெய் வைப்போம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக இதை நாம் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம போடும்போது பாருங்கள், முடியோட வேர்க்கால்களில் படுற மாதிரி நாம் இந்த மாதிரி போட்டுக்கணும். அல்லது நம்ம இரவு நேரம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உச்சந்தலையில் ஒரு அஞ்சாறு சொட்டு விட்டு நல்லா மசாஜிங் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தூங்கலாம். அப்போவும் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. எனக்கு நிறைய முடி கொட்டிகிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா இதை யூஸ் பண்ணதுக்கப்புறமா முடி கொட்டுறது கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடுச்சு. அதே மாதிரி முடி வளர்ச்சியும் நல்லா தெரிஞ்சுது. இதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்களே வந்து கமெண்ட் சொல்லுவீங்க, முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகிடுச்சு, முடி வளர்ச்சியும் தெரியுது அப்படின்னு. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.